ஒரு முறை கார்கில் போர் நடந்துக்கிட்டு இருந்த ஒரு சமயம், அந்த கார்கில் போரில் வந்து இந்திய படையில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவன் மிக வீரமாக போராடிக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் போராடிக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய கால்கள் வந்து துப்பாக்கி குண்டால துளைக்கப்பட்டுருச்சு. உடனே வந்து அவன் ஒரு வழி தடுமாறி ஒரு காட்டுக்குள்ளே போயிடுறான். அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு தண்ணி தண்ணி தண்ணின்னு அலமோதுறான். ஆனால் அங்கே கண்ணு கட்டின தூரம் அளவுக்கு அங்கே தண்ணியே தென்படலை. அப்போ அங்கே ஒரு பெண் வந்து முன்னால் தன் குழந்தையை சுமந்துக்கிட்டு, ஒரு இருபத்தோரு வயது நிரம்பிய இளம் பெண், அவன் வந்து அந்த விறகு பிறக்கிக்கிட்டு இருக்கா. அப்போது இந்த பையன் வந்து காயம்பட்ட களைப்பில் அந்த இராணுவ வீரன் வந்து அந்த பெண்ணிட்ட போய் தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு அலைமோதுறான். அப்போ அந்த பெண் வந்து சுற்றி முற்றி பார்க்குற எங்கேயும் தண்ணி இல்லை. உடனே அவனை எப்படியாவது காப்பாற்றணும், இந்த இந்திய தேசத்திற்காக போராடி அந்த வீரனை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரே சிந்தனையில் மட்டும் தான் முன்னால் வைத்திருந்த குழந்தையை பின்னால் தள்ளிவிட்டு அவனை இழுத்து தன் மடியில் கிடத்தி தன் தாய்ப்பாலை உயிர்ப்பாலாய் நினைத்து ஊட்டினாளாம். இவன் உடனே அப்படியே மயக்கம் தெளிஞ்சு கண் விழிச்சு பார்க்குறான். அந்த அம்மா பால் கொடுத்துட்ருக்கு. உடனே இவன் வந்து நம்ம தமிழ்நாட்டு இளைஞன் இல்லையா, ஸோ ஓடி ஒரு புறம் போய் அப்படியே வெக்கப்பட்டு நிற்கிறான். இந்த அம்மாவும் அப்படியே திரும்பி நிற்கிறாங்க. அப்போ அந்த பையன் சொன்னானா, அம்மா பாரதத்தாய் பாரதத்தாய் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவளை நான் இதுவரையும் நேரில் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த பாரதத்தாய் எப்படி இருப்பா அப்படிங்கிறத உன் மூலமாக நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. ஸோ இந்த கதையில் நான் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, இந்த தேசப்பற்று அப்படிங்கிறது வந்து சாதி மதம் அப்படிங்கிற சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் எடுத்தெறியப்பட்டு, இனம் மொழி என்கிற பண்பாட்டு கூறுகள்லாம் தகர்த்தெறியப்பட்டு, இந்தியனாய் பிறந்த ஒவ்வொருவரின் உதிர ஓட்டத்திற்குள்ளும் இரத்த நாளங்களுக்குள்ளும் புகுந்திருக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தேசப்பற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்ல ஆசைப்பட்டேன். ஸோ அதுதான் இந்த ஸ்டோரி.